Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து கூறுகிறேன், கேள், முழுவதுமாக கேள், நிச்சயமாக பலித்துவிடும். இதை கேட்டுட்டு நீ மனநிறைவோடு சந்தோஷமாக தூங்கு தங்கமே, செல்வமே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று விதி என்றும் எண்ணாமல் தீர்வு என்ன என்று காண முயற்சி செய். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா, தருவேனா மாட்டேனா என மட்டும் குழம்பாதே. நான் தருவேன் என நம்பியிரு. காலம் அறிந்து நிச்சயமாக கருணை புரிவேன் தங்கமே. இப்போது நிம்மதியாக தூங்கு. விதைகள் எங்கே தூக்கி எறிந்தாலும் அது முளைத்துவிடும். அதுபோல் தான் உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன் வாழ்க்கை முன்னேற எப்போதும் என்றும் நான் உன்னோடு கூட வந்து கொண்டே இருப்பேன். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். பிடித்ததோ பிடிக்கலையோ, வேண்டுமோ வேண்டாமோ என சகித்து கொண்டு நாட்களை கடத்தச் சொல்லி தருகிறது தானே உன் வாழ்க்கை. என் அருளால் உன் வாழ்க்கை சிறக்கப் போகும் என்பது உறுதி தங்கமே. வாழ்க்கையில் பல நாட்களை துன்பங்களோடும் பிரச்சனைகளோடும் கடந்து வந்த உனக்கு நல்ல நேரமும் நல்ல நாளும் தொடங்கிவிட்டது. இனி அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியைத்தான் தரப்போகிறது. எப்படிப்பட்ட முயற்சி நீ செய்த போதிலும் உன் அப்பாவை நினைத்து செய்தாலே போதுமே, அது வெற்றிக்கான வழியை காண்பித்துவிடும். நீண்ட நாள் போராட்டம், நீ சந்தித்து வந்த நெடுநாள் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் ஓடப்போகுது. சாயப்பா, எனக்கான வழியை காண்பியுங்கள், எனக்கான முன்னேற்றத்தை கொடுங்கள். இப்படியே ஏன் என்னுடைய நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு முறையும் நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஏன் தோல்வி மட்டுமே தருகிறது? என் கர்மாக்கள் எப்போது அழியும்? எப்போது எனக்கு காட்சி தந்து என் கர்மாக்களை எடுப்பீர்கள் என்று எத்தனை முறை மனதிற்குள் போராடி கொண்டிருந்த நீ என்னை வணங்கி இதெல்லாம் சொல்லி புலம்பினாய். அதற்கான நேரம் வந்து விட்டது. அதனால் தான் சீரடியிலிருந்து என் பிள்ளையை பார்க்க வந்து இந்த செய்தியை சொல்கிறேன். நாளை விடியல் முதல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் கர்மா முடிந்து விட்டன தங்கமே, கழிந்து விட்டன. இனி பார் உன் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்று. துன்பங்கள் மறைந்து இன்பங்கள் சேரப்போகிறது. நீ அனுபவித்த பலவிதமான வேதனைகள் இனி உன்னை திரும்பி கூட பார்க்காது. உனக்கு சாதகமாக அனைத்து சூழல்களும் மாறப்போகுது.
கோளாறுகளை கூட உனக்கு எல்லா அதிர்ஷ்டமும் ஒரு சேர வந்து உனக்கு சாதகமாக மாறும். கிரக கோளாறுகளை கூட நான் உனக்கு மாற்றி தந்து விடப் போகிறேன். இப்படிப்பட்ட தருணத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். ஆனந்தமாக இருக்க வேண்டிய வேளை இது. கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு வந்துவிட்டது. செல்வம் அனைத்தும் உன்னிடல் வந்து தங்கப் போகிறது. திரும்பும் திசையெல்லாம் கஷ்டங்களை, துயரங்களை, பிரச்சனைகளை தாங்கி வந்த நீ இனி எந்த பக்கம் பார்த்தாலும் அதிர்ஷ்ட மழைதான் உனக்கு வீசப்போகிறது. எப்பொழுதெல்லாம் இந்த சாயியை நினைத்து கொண்டிருந்தாயோ உன் பிரச்சனைகளுக்கான வழியையும் அந்த நொடியே நான் உனக்கு கிடைக்க செய்துவிட்டேன். உன் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரப்போகிறது. உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே. அவர்களை என் வழிக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். எப்படி உன் மின் வந்து காண்பிக்கப் போகிறேன் என்று மட்டும் பார். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை தரதான் சீரடியில் இருந்து வந்து சொல்கிறேன். உன் வாழ்க்கை அர்த்தம் நிறைந்ததாக நான் மாற்றித் தருவேன். உன் வலிகளும் உன் வேதனைகளும் குறைந்துவிடும். நோயானது தீர்ந்து ஆரோக்கியமான மனதையும் உடலையும் பெறப்போகிறாய். குடும்ப சூழலை உயர்த்தி காமிக்கப் போகிறேன். அதற்கான நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன். உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போகிறேன். நீ எந்த இடத்திலெல்லாம் தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் உன்னை நான் மதிப்போடு மரியாதையோடு உயர்த்தி வாழ வைக்கப் போகிறேன். உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை மொத்தத்தில் வாழச் செய்யப் போகிறேன். திடீர் திருப்பங்களும் திடீர் மாற்றங்களும் உன்னை நிச்சயம் மகிழ்வடைய செய்யப் போகிறது. நீ அனுபவித்த கஷ்டங்கள் போதும் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பார்க்க இந்த சாயப்பா ஆசைப்பட்டு விட்டு விட்டேன். புன்னகையோடு இரு. இது நாள் வரை எப்படி இருந்தாயோ இந்த பதிவை கேட்ட நொடி முதல் என் முழு ஆசீர்வாதத்தையும் பெற்று நீ நலமாக உன் வாழ்க்கை மிகவும் பெரிய நன்மைகளை பெற்று மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடையப்போவது உறுதி தங்கமே. இதில் எந்தவித மாற்றம் இல்லை. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்காக உன் சாயப்பா இருக்கிறார் என்பதை நம்பப் போகிறாய். என் செல்வமே, யாரையும் முழுவதுமாக சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய்விடுவாய், நொறுங்கி போய்விடுவாய். யாரையும் நம்பி வாழாதே. உன்னை நீயே நம்பி வாழ பழகு. உன் கவலைகள் கலைந்து போகப் போகிறது. இன்பம் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிரம்பி வழியப் போகுது. என் பிள்ளையான நீ வாழ்க்கையில் பொதுவாகவே பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டுத்தான் இப்போது இருக்கிறாய். ஆனாலும் மனதளவில் இன்னும் சில விஷயங்களுக்காக தெளிவு தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும் என்ற மனதார நம்பும்.
நாளைய விடியலில் நல்லது நடந்தவுடன் என்னிடம் சொல்ல வைக்கப் போகிறாய்ப்பா. என்ன சொல்லுவாய்? என்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் காத்திருந்தார்கள். ஆனால் என்னை வாழ வைக்க நீ மட்டுமே இருக்கிறாய் சாயப்பா என்று நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். இனி பார் தங்கமே, நீ கேட்டது அனைத்துமே என்னிடம் இருந்து உடனடியாக கிடைக்கக்கூடும். மனவேதனைகள் நீங்கி உன் மனம் முழுவதும் மகிழ்ச்சி அள்ளத்தூரக்கூடிய இந்த சாய் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் சீரடியிலிருந்து. உன்னுடைய கடந்த காலம் பல வழிகளை கொண்டிருந்தாலும் நிகழ்காலம் பல பிரச்சனைகளால் சூழ்ந்த போதிலும் எதிர்காலம் என்பது உனக்கு பிரச்சனைகளை களைந்து நிம்மதியை மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது. என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீ எல்லா ரூபங்களிலும் என்னால் காக்கப்பட்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உன் வாழ்விற்கான மாறுதல்கள் ஏற்படும். உன் வாழ்வில் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற அனைத்து வழிகளையும் செய்துவிட்டேன். காண கிடைக்காத மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கிடைக்கச் செய்யப் போகிறேன். சொல்ல முடியாத பிரச்சனைகளால் தவித்திருந்த நீ இனி பகிரக்கூடிய மகிழ்ச்சியால் உன் மனமானது நிம்மதி அடையும். உன் கையில் வந்து சேர வேண்டியது நீ கேட்டபடியே வந்து சேரும். மனதிற்குள் எத்தனை கவலைகள் உனக்கு. நீ பட்ட அவமானங்கள் பூமாலையாக என்னால் மாற்றித்தரப்படும். எத்தனையோ கடவுளாகிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் கடவுளாகிய நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வந்து வேண்டினாய் அல்லவா? உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வைத்து கைவிடாமல் உன்னை காப்பேன். நடக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறாய். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடந்தே தீரும். மகிழ்ச்சியான நேரம் கிடைக்கப் போகிறது. என்னை வணங்கும் போதெல்லாம் உன் பிரச்சனைகளை நினைத்து கண்ணீர் சிந்தினாய். நான் சிலையாக இல்லை தங்கமே, முழு உருவமாக சர்வ சக்தியோடு நின்று உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று மனம் விட்டு என்னிடம் கதறி அழுது சென்றுள்ளாய். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கவும் உன் சாயி உன்னை தேடி உன்னருகில் வந்து விட்டேன். எங்கிருந்து? ஷீரடியிலிருந்து வந்துவிட்டேன். இனி கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி நான் வைத்து விடுவேன். உனக்கு நேர்ந்திட்ட அனைத்துமே ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்திருக்கிறது. உன் தேவை என்ன, உன் நிலை என்ன, உனக்கு எது தேவை என்ற அனைத்தையும் அத்துபடியாக அறிந்துதான் நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடைத்துள்ளது. இந்த சாயி நீ கேட்டதை கேட்டபடியே நான் உனக்கு கொடுத்து விடுவேன் தங்கமே. நாளைய விடியலுக்காக காத்திரு. அருமையான விடியல், அற்புதமான விடியல், என் பிள்ளைக்கான விடியல். நல்லதே நடக்கும் என்று நம்பி தூங்கு தங்கமே. நாளைய விடியல் நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.